Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன மூவி பார்க்க போகிறோம் அப்படின்னா Ready or Not அப்படின்ற ஒரு மூவி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் 2016 ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு இங்கிலீஷ் மூவி. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து ஜென்ரலாக ஒரு மேரேஜ் ஆச்சு அப்படின்னா வந்து நிறைய கஸ்டம்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? கேர்ள்ஸ் வந்துட்டு ஒரு வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா வந்துட்டு இதெல்லாம் நம்ம குடும்பத்தோட ட்ரெடிஷ்னல்மா, இதெல்லாம் நீ செய்யணும், இந்த சம்பிரதாயம்லாம் நீ செய்யணும் அப்படிம்பாங்க. ஓகே, நம்மளும் பண்ணுவோம் இல்லையா? பட் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு புதுமண தம்பதி போயிட்டு ஏதாவது கஷ்டம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் அள்ளு விட்டுடுங்க. அந்த மாதிரியான ஒரு கஷ்டம் சொல்கிறானுங்க இந்த ஃபேமிலியில் நம்ம பார்க்க போகிற படத்தில். அந்த கஷ்டமை நம்ம ஹீரோயின் செஞ்சாங்களா, அந்த ட்ரெடிஷன் செஞ்சதுக்கப்புறம் அவங்க நிலைமை என்ன ஏது, அப்படி என்னதான்டா ஒரு கொடூரமான ட்ரெடிஷன் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு டிலே பண்ணாமல் ஸ்டோரிக்குள்ளே போய் பார்த்தலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு படங்க. அதாவது ஒரு ஒரு நிமிஷமும் அடுத்து என்ன ஆகும், அடுத்து என்ன ஆகும், அடுத்து என்ன ஆகும் அப்படின்னு நம்மளோட சீட்டோட எட்ஜ் வரைக்கும் உட்கார வச்சு அப்படி த்ரில்லிங்காக கொண்டு போயிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, வேற லெவல் படம் தான், வேற லெவல் கான்செப்ட் தான். சரி வாங்க, இப்போ டிலே பண்ணாமல் ஸ்டோரிக்குள்ள போயிடலாம். ஓப்பனிங் சீனில் ரெண்டு பசங்களை காட்டுறாங்க, சின்ன பசங்களை. ஒருத்தன் பேர் அலெக்ஸ், ஒருத்தன் பேர் டேனியல். அவங்க ரெண்டு பேர்த்தையும் காட்டுறாங்க. அவன் தம்பி வந்துட்டு உள்ளே போய் ஒளிஞ்சுக்காடாப்பா அப்படின்ற மாதிரி உள்ளே விட்டுறான். விட்டுடனே திரும்புறான், டோரை சாத்திட்டு திரும்புறான். அப்போ ஒருத்தர் வர்றாரு பதட்டமாக வந்துட்டு, நீ எப்படியாவது காப்பாத்துப்பா, என்னை எப்படியாவது காப்பாத்துப்பா அப்படின்றாரு. ஆனால் டேனியல் என்ன பண்ணுறான்னா கத்துறான், இங்கே தான் இருக்கான் வாங்க அப்படின்ற மாதிரி கத்துறான். அப்போ பார்த்தா முகமூடி போட்டுட்டு நிறைய பேர் வர்றாங்க. வந்துட்டு அந்த பவு அம்பு எய்துறது இருக்கு பார்த்தீங்களா, அதை விட்டு அவர் குத்துறாங்க. ரெண்டு அம்பு அவரோட உடல்ல கிழிச்சிருச்சு, தூக்கிட்டு போகிறாங்க. இங்கே வந்துட்டு புதுமண தம்பதி ஆக்சுவலி அவங்க ஃபியான்சி வந்துட்டு அழுகுறாங்க. அந்த பொண்ணு ஐயோ விட்டுடுங்க ப்ளீஸ், ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. அங்கேயே அப்படியே 30 years later அப்படின்னு போடுறாங்க. இப்போ கரண்ட்டாக காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் கிரேஸை காட்டுறாங்க. கிரேஸ் அப்படியே அழகாக ரெடியெல்லாம் ஆகிட்டு கல்யாணம் அந்த இதில் போய் ஓ சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லி. அப்பா நம்ம ஹீரோ அலெக்ஸும் வர்றாரு. வந்துட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா வந்துட்டு இப்போ ஒன்றும் மோசமாக போல கிரேஸ், யோசிச்சுக்கோ, எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் ஒரு மாதிரி தான், அவங்களோட மிங்கிள் ஆகிறதுங்கிறத வந்துட்டு உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. ஏச்சி ஜஸ்ட் சில் பண்ணி அப்படிலாம் யோசிக்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சமாளிச்சுப்பேன், நீ பயப்படாத, நான் ஒத்து போவேன், அவங்களோட மிங்கிள் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறான். அப்போ கரெக்டாக டேனியல் வரான். வந்துட்டு கீழே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்றான். நம்மளோட கிரேஸும் கீழே போகிறா, ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாண சடங்கு தொடங்குது. கல்யாணமும் வெற்றிகரமாக முடியுது. அப்போ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஒரு ஒருத்தராக இன்ட்ரா ஆகுறாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் வியர்டாக தான் இருக்காங்க. எஸ்பெஷலி அவங்க பாட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்பவே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்க மாதிரி இருப்பாங்க. கிரேஸ் யோசிக்கிறா, இருந்தாலும் ஓகே we will handle அப்படின்ற மாதிரி அவங்க மனசை ஒப்பே தேத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட் ஆகுது. அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. அப்போ டக்குன்னு அவங்க ரூமில் யாரோ பார்க்குறாங்க. பார்த்தா அந்த வயசான பாட்டி காமிச்சாங்களே அவங்க தான் வந்திருக்காங்க. அரண்டு போய் எந்திரிச்சு உட்கார்றா கிரேஸ். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு எல்லாரும் கீழே வெயிட் பண்ணுறாங்க வாங்க அப்படின்ட்டு போகிறாங்க. ஒன்றுமே புரியல கிரேஸ்க்கு. அலெக்ஸ் கிட்ட நம்ம ஏன்ப்பா இந்த நேரத்தில் கீழே போகணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆக்சுவலி இப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறார் அலெக்ஸ், எங்கள் ஃபேமிலியில் ஒரு கஷ்டம் இருக்குது, கல்யாணம் அன்னைக்கு நைட்டு வந்துட்டு அதை வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ணணும், அந்த கேமை அதாவது அந்த கேமை வந்துட்டு ஜெயிச்சாதான் வந்துட்டு எங்கள் ஃபேமிலி மெம்பராக அவங்கள வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க கிரேஸ் கிட்ட. உடனே அலெக்ஸ் சொல்கிறாரு. உடனே கிரேஸ் வந்துட்டு அவ்வளோதானே, இதெல்லாம் சப்ப விஷயம், நான் சூப்பராக விளையாண்டுறோம் அப்படின்னாரு. அவர் அப்பவும் சொல்கிறாரு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கிரேஸ்லாம் சொல்கிறாரு. இவங்களுக்கு சீரியஸ்னஸ் புரியாமல் உட்காந்துட்டு அதெல்லாம் நான் பார்த்துப்பேன், நீ சில் அவுட்டா இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கீழே போகிறாங்க. அவங்க ஃபேமிலி எல்லாரும் welcome பண்ணுறாங்க. கிரேஸை welcome பண்ணி ஒரு டைனிங் டேபிள் கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க அந்த ரூம் போய் பார்த்துட்டு கொஞ்சம் பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது. நிறையா ஃபோட்டோஸ் இருக்குது, வேட்டையான ஃபோட்டோஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த துப்பாக்கி அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்குது. என்னடா அப்படின்ற மாதிரி வித்தியாசமாக இருக்குது. பார்த்துட்டே போய் டைனிங் டேபிள் உட்காடுறாங்க. அப்போ அந்த ஃபேமிலியோட ஹெட் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அவங்க ஃபேமிலியோட வரலாற்றை பேச ஆரம்பிக்கிறாரு. முன்னோரோட பேர் சொல்லி அவர் தான் வந்துட்டு இந்த குடும்பத்தோட தலைவர், அவர் தான் வந்துட்டு மூதாதையர்லேயே முதல் இது அவர் தான், அவர் தான் இந்த அரண்மனை எல்லாத்தையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாரு, இந்த சடங்குகள் நான் சொல்கிறேன்ல அதெல்லாம் கண்டுபிடிச்சது அவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்களோட பிஸ்னஸும் வந்துட்டு கேம் எல்லாம் விதவிதமாக கண்டுபிடிச்சி சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அவர் கண்டுபிடிச்ச மாதிரியான ஒரு கேம் தான் இது அப்படின்ற மாதிரிலாம் இன்ட்ரோ கொடுப்பாரு. கொடுத்துட்டு ஒரு பிளாக் பாக்ஸ் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே நிறைய கார்ட்ஸ் இருக்குது. அந்த கார்ட்ஸில் தான் இருக்க கேமை தான் வந்துட்டு இவங்க விளாட போகிறாங்க. இந்த டீட்டெயிலெல்லாம் சொல்லிட்டு இந்த கார்டை நீ எடுமா அப்படின்ற மாதிரி நம்மளோட கிரேஸ் கிட்ட கொடுக்குறாங்க. கிரேஸ்க்கு வந்துட்டு வேற எதுவுமே தெரியல. அவளும் ஓகே அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக ஒரு கார்டு எடுக்கிறா. பார்த்தா அதில் ஹைட் அண்ட் சீக் அப்படின்னு எழுதியிருக்கு. அதை பார்த்துட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கு. ஏய் ஹைட் அண்ட் சீக் கேம் அப்படின்றா. ஆனால் அதை பார்த்த உடனே அலெக்ஸுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி மாறிடுது. அப்புறம் இவ ஓகே நான் அந்த கேமோட ரூல்ஸ்லாம் சொல்கிறேன், நீ வாமா அப்படின்ற மாதிரி அவர் கூப்பிட்றாரு. அவர் எந்திரிச்சு போறதுக்கு முன்னாடியே என்ன சொல்றாருன்னா, அலெக்ஸ் எந்திரிச்சு மெதுவாக அவர் காதுல நான் சொல்கிறத கிரேஸ் நீ இதை வந்துட்டு இந்த விளையாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உடனே என்னை பார்க்கறக்காக நம்ம பெட்ரூம்க்கு வா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாரு. காதில் மெதுவாக தான் சொல்கிறாரு. அப்போ நம்ம கிரேஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏய் இது ரொம்ப சிம்பிளான கேம்ப்பா, இதுக்கே நீ பயப்படுற, அதெல்லாம் நான் விளையாண்டு ஜெயிச்சிருவேன், நீ பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அவரோட மூஞ்சியே சரியில்லை, அலெக்ஸோட மூஞ்சி. இப்போ தெரியுதாங்க இது யாரு அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன பையனை காட்டினா பார்த்தியா, அலெக்ஸ் அண்ட் டேனியல், அந்த ஃபேமிலி தான். அந்த ஃபேமிலியோட கஷ்டம் என்னங்கிறது இப்போ ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. அது அவருக்கு முன்னாடி ஸ்டார்டிங் சீனில் நடந்த ஒருத்தருக்கு ஒரு நிகழ்வு நடந்தது பார்த்தீங்களா, அதே மாதிரியான நிகழ்வுகள் தான் இப்போ கிரேஸ்க்கும் நடக்க போகுது. பட் கிரேஸ்க்கு அது தெரியல. ஸோ இவனும் ரெடி ஆகிறா, எல்லாத்துக்கும் ரெடி ஆகிறா, போறாரு. அவர் கூட்டிகிட்டு போயிட்டு என்ன சொல்றாருன்னா வந்துட்டு இந்த கேமோட ரூல்ஸ் என்ன தெரியுமாமா, நீ வந்துட்டு எங்காவது போய் ஒளிஞ்சுக்கணும், காலையிலுக்குள்ள, அதாவது காலையில வரைக்கும் நீ ஒளிஞ்சிருக்கணும், காலையில வரைக்கும் உன்னை நாங்கள் கண்டுபிடிக்கல அப்படின்னா நீ தான் வின்னு அப்படின்றாங்க. ஓகே அப்படின்றா. அதுக்கப்புறம் சுற்றி பார்க்குறா. சுற்றி பார்த்துட்டு வரல கேமராவாக இருக்குது, இதை வச்சு நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறா. கவலைப்படாத, நாங்கள் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு ரொம்ப நேர்மையாக தான் விளாடுவோம், எங்கள் சாங்கியத்துப்படி தான் விளையாடுவோம், கேமரா எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேமரா மட்டும் இல்லாமல் அந்த டோர்ஸ் எல்லாத்தையுமே லாக் பண்ணிடுறாங்க, கேமராவை ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு 100 கவுண்ட் வரைக்கும் நாங்கள் எண்ணுவோம், அதுக்குள்ளே நீ எங்கே வேணாலும் போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்றாங்க. நம்மளோட கிரேஸும் வந்துட்டு ரெடி ஆகிறா, ஓடி போகிறா, மாடி கேறி போகிறா, ஒளிஞ்சுக்கிறதுக்காக போகிறா. இங்கே வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க எல்லாருமே வந்துட்டு ஆளுக்கு ஒரு வெப்பன்ஸ் எடுத்து கையில் கொடுக்குறாங்க. ஒரு ஒருத்தர் கையில ஒரு ஒரு வெப்பன்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அவளை போட்டு தள்ளுறதுக்காக ரெடி ஆகுறாங்க. அப்போ நம்மளோட அலெக்ஸை பார்க்குறாங்க. அவன் ரொம்பவே வருத்தமாக போய் உட்காந்துருக்கான். ஏன்னா அவன் உண்மையானுமே வந்துட்டு கிரேஸை லவ் பண்ணியிருப்பான். அப்போ அலெக்ஸோட அம்மா போயிட்டு சொல்கிறாங்க, உனக்கு தெரியும் இல்லை அலெக்ஸ், இது வந்துட்டு நம்ம ஃபேமிலியில் தலைமுறை தலைமுறையாக நடக்கிறதா, நீ நம்மளோட ஃபேமிலியோட ஆள் அப்படிங்கிறனால அஃப்கோர்ஸ் நீ இதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ரெடி ஆகுறாங்க. அவளை தொலாவ போக போகிறாங்க. நம்ம கிரேஸ் போய் ஒளிஞ்சுக்கிட்டா. இப்போ நம்ம உட்காந்துருக்கான் இல்லையா, இவங்க எல்லாரும் அந்த பக்கம் நகர்ந்து போய் அவளை தேட ஆரம்பிச்சோன்னே அலெக்ஸ் எந்திரிச்சு ஓடி போகிறான். எங்கே போகிறான் அப்படின்னா வந்துட்டு கிரேஸுக்கு ஹெல்ப் பண்ணுங்க போறா. கிரேஸ் இங்கே ஒரு லிஃப்ட்டுக்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கா. ஒளிஞ்சிட்டு இருந்தவ என்னன்னா, ச்சே என்ன இது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, சரி நம்ம வேற எங்காவது போய் ஒளியலாமா அப்படின்ற மாதிரி வெளியே வர்றா. எங்கே போய் ஒளியலாம் அப்படின்ற மாதிரி தேடுறக்கா வெளியே வரா. இது அந்த வீட்டில் இருக்க சர்வன்ஸ்க்கும் ஆப்வியஸ்லி தெரியும், இங்கே இது நடக்கிறது எல்லாமே தெரியும், அவங்களும் இதில் ஒரு பார்ட்டு தான். அப்போ அவங்க வீட்டில் இருக்க ரெண்டு சின்ன பசங்களை பார்த்துருக்கா ஒருத்தவங்களை அப்பாயின்ட் பண்ணியிருப்பாங்க கேர்டேக்கர் மாதிரி.
அந்த அம்மா கண்ணாசந்த கேப்பில் ரெண்டு பசங்களும் ஒரு பையன் வந்துட்டு எங்கேயோ போயிடுவான். இவங்க அந்த பையன் எங்கேயும் தொலாவிட்டு, ஏன்னா இந்த கேம்லாம் நடக்குதுல்ல, ஸோ எங்கேயும் தொலாவிட்டு அவங்க வர்றாங்க, தொலாவிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கிரேஸ் வந்துட்டு எந்த ரூமில் போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு ரூம் ரூமாக போயிட்டு இருக்கா. அப்போ டக்குன்னு யாரோ வாய்மூடி இழுத்துட்டு வராங்க. ஆப்வியஸ்லி அலெக்ஸ் தான். இழுத்துட்டு அவன் பெட்ரூமுக்கு வரான். வந்து சொல்ல ஆரம்பிக்கிறதுக்குள்ள இந்த கேர்டேக்கரும் தொலாவிட்டு இவங்க ரூமுக்கு வந்துடுறான். உடனே அலெக்ஸ் அமைதியாக கீழே உட்காரு அப்படின்றா. இவ்வளோ அமைதியாக உட்காந்துட்றா. அவள் தொலாவிட்டு இங்கே வர்றா இல்லையா, அப்போ டக்குன்னு அவன் மண்டையில யாரோ சுடுவாங்க. அதை பார்த்து அரண்டு போயிடுவா கிரேஸு. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ அந்த குடும்பத்தில் ஒருத்தி இருப்பா. அவ நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் அவளை கண்டுபிடிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. இங்கே அள்ளு விட்டுடும் கிரேஸ்க்கு. அலெக்ஸ் கிட்ட அப்படியே அழுதுகிட்டே இருப்பா. அலெக்ஸ் அமைதியாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ மாற்றி கொன்னுட்ட, நீ அவளை போட்டு தள்ளல, என்ன காரியம் பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓ சாரி சாரி, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் தெரியாமல் பண்ணிட்டேன், I'm so sorry அப்படிமா. கிட்டத்தட்ட அவள் கொஞ்சம் மாதிரி கிராக் மாதிரி தான் இருப்பா. மொத்த குடும்பமே கிராக் தான், இவ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேக்கு. சரி விடுங்க, இப்போ என்ன பண்ணுறது, நம்ம இதை க்ளீன் பண்ணலாம், இந்த பாடி டிஸ்போஸ் பண்ணலாம் வாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க. இங்கே கிரேஸுக்கு சொல்ல முடியல வார்த்தையால், என்னடா நடக்குது, ஏதோ கேம், நீங்கள் என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி அலெக்ஸ் கிட்ட பயங்கரமாக சத்தம் போடுறா. இதை நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணும், நீ என்னை ஏமாத்திட்ட அலெக்ஸ், நீ இப்படி எனக்கு பண்ணியிருக்க கூடாது அப்படின்றா அப்படின்னு சொல்லி சொல்கிறா கிரேஸு. அப்போ அலெக்ஸ் சொல்கிறான், நான் சொல்கிறத கேளு, நான் தான் இப்போ உன்னை காப்பாற்ற போகிறேன், இது எங்கள் குடும்பத்தோட சாங்கியம் தான், என்னால் இதை மீற முடியல, நான் தான் இப்போ உன்னை காப்பாற்ற போகிறேன், நான் போயிட்டு கேமரா எல்லாத்தையுமே வந்துட்டு ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணிவிட்டு அவங்க எல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு நான் சொல்கிறேன், நீ நேராக போய் லெஃப்ட் சைடு திரும்ப இந்த ஷூவை போட்டுக்கோ, நான் உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன், நீ ரெடியாக இரு, நான் டோரை ஓப்பன் பண்ணி விடுறேன், நீ வெளியே தப்பிச்சு போயிரு அப்படின்றான். கிரேஸும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் சொன்ன மாதிரியே ஃபாலோ பண்ணுறா. ஷூவெல்லாம் போடுறா, போட்டுட்டு இப்படியே மெதுவாக நடந்து வரான். அவன் சொல்கிற மாதிரியே நேராக நடந்து வர்றா. நேராக நடந்து போயிட்டு லெஃப்ட்டில் திரும்பணுமா ரைட்டில் திரும்பணுமாங்கிறத மறந்துட்டா பதட்டத்தில் அவன் சொன்னதை. இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்க அந்த பாடி இருக்குது பார்த்தீங்களா, அதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. கரெக்டாக இவங்க எடுத்துட்டு இங்கே வர கிரேஸ் ஒரு பக்கமாக எட்டி பாப்பா. பார்த்தா இவனுங்க பார்த்துருவானுங்க. பார்த்த உடனே என்ன பண்ணுறதுனே தெரியாது கிரேஸுக்கு. ஐயோ அப்படின்னு நினச்சிட்டு இவனுங்க ரெடி ஆவாங்க. அந்த பாடியெல்லாம் கீழே போட்டுட்டு இவளை கொல்றக்காக ரெடி ஆவாங்க. கரெக்டாக அந்த பக்கம் அந்த ஒரு பொண்ணு பார்த்தீங்களா, அப்படியே ஒரு வேலைக்காரி சுட்டா பார்த்தீங்களா, அவளும் அந்த சைடு வந்துடுவா. இவன் அந்த சைடு ஓட துப்பாக்கி எடுத்து கண்ணா பின்னான்னு இவ சுடுவா. ஒரு வழியாக தப்பிச்சு ஓடிடுவா கிரேஸ் அந்த பக்கமாக. ஆக்சுவலி இந்த பொண்ணு வந்துட்டு கொஞ்சம் நான் சொன்ன மாதிரியே கொஞ்சம் பாதிக்கப்பட்டதான், கொஞ்சம் கிராக் மாதிரி தான். ஸோ அவளை பொறுத்த வரைக்கும் சுடணும் போட்டு தள்ளணுமே தவிர கரெக்டாக ஏன் பண்ணணும் சுடணும் அப்படின்னு அந்த அளவுக்குலாம் யோசிக்க மாட்டா. ஸோ கண்டமணிக்கு சுடுறா. நல்ல நேரம் கிரேஸுக்கு எஸ்கேப் ஆகி அந்த பக்கமாக ஓடி போயிடுறா. அந்த பக்கம் போன கிரேஸ் ஒரு ஒரு கதவாக திறக்க முடியுமான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பட் அவளால் கதவே திறக்க முடியல. அப்படியே தொலாவிட்டு ஒரு ரூம் பக்கம் போறா. கரெக்டாக அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட டேனியல் இருக்கான் இல்லையா, அவன் கதவை திறந்துட்டு வெளியே வரான். வெளியே வந்துட்டு கிரேஸ் திரு திருன்னு முழிக்கிறா, ஐயோ மறுபடியும் மாட்டிக்கிட்டோமா அப்படின்ற மாதிரி. பட் டேனியல் பார்த்தீங்கன்னா, டேனியலுக்கு இந்த சடங்குலலாம் அவ்வளோ நம்பிக்கை இல்லை. அவருக்கு ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்கும் இத்தனை வருஷமா இதை பண்ணுறனால. ஸோ அதனாலே இவர் ஆல்கஹாலுக்கு அடிக்டும் ஆயிருப்பார். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்துட்டு, நான் சொல்றதை கேளு, உனக்கு ஒரு 10 செகண்ட் டைம் தரேன், நீ இங்கேருந்து ஓடிரு, என்னால் என் ஃபேமிலியோட சடங்கையும் மீற முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றான். கிரேஸ் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடுறான். அப்போ டேனியல் கத்துறான், நான் அவளை பார்த்துட்டேன், அவ இங்கே தான் இருக்கா அப்படின்னு. எல்லாரும் இங்கே ஓடி வர்றாங்க. ஓடி வந்த உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு, எங்க அவ எங்க அவ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவ தப்பிச்சிட்டா அப்படின்னு திட்டுறாங்க. உனக்கு சரக்கு அடிக்கிறதுக்கு மட்டும்தான் நீ லாக்கி போ, ஏன் இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க.
அப்போ இவ இந்த கிராக் மாதிரி ஒரு பொண்ணு இருந்தாலே அவள் புலம்ப ஆரம்பிப்பான், என்னால் யாரையுமே கொல்ல முடியல, நான் ஏன் இப்படி இருக்கேன், ஏன் தப்பு இல்லை, கன்னு தப்பு தான், கன்னு தான் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போய் அலெக்ஸோட அம்மா அப்பாவை கண்டுபிடிப்பா. அவள் ஆக்சுவலி அலெக்ஸ் டேனியலோட சிஸ்டர் தான். அவங்களும் உடனே வந்துட்டு ஒன்றும் இல்லடா செல்லக்குட்டி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ நான் உனக்கு வேற ஒன்று தரேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொடுப்பாங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏதோ குழந்தைக்கு ஒரு பொம்மை சரியில்லைன்னு ஒரு பொம்மை கொடுக்குற மாதிரி கொடுக்குறானுங்க. அதுவும் உடனே வாங்கிட்டு ஓகே ஓகே அப்படின்னு மாதிரி இருக்கா. அப்போ கரெக்டாக ஒரு சர்வெண்ட் ஓடி வருவா. ஓடி வந்துட்டு நான் அவளை அங்கே பார்த்தேன்னு சொல்ல வருவா. இவன் அந்த பவுவை கரெக்டாக ப்ரெஸ் பண்ணா அவள் வாயிலே அடிக்குங்க, அடிச்சு அவன் அங்கேயே செத்துருவா. மறுபடியும் இது என்ன சொல்லும் அப்படின்னா வந்துட்டு ஐயோ இதுவும் சரியில்லை இதுவும் சரியில்லை, ஏன் தப்பு இல்லை ஏன் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அழுக ஆரம்பிச்சிடும். இவங்க மற்றவங்களுக்குலாம் என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ டேனியலோட ஒய்ஃப் என்ன சொல்லுவா அப்படின்னா வந்துட்டு சரி ஓகே பலி கொடுக்கணும், அதுதானே நம்மளோட இது, நம்ம தான் இந்த ரெண்டு பேரை கொடுத்துட்டோம்ல, பலி கொடுத்த கணக்கு தானே, இன்னியும் நம்ம வந்து கிரேஸை கொல்லணுமா அப்படின்னு மாதிரி கேட்குறா. அப்போ அந்த கிழவி என்ன சொல்லுதுன்னா வந்துட்டு லூஸ் மாதிரி பேசாதீங்க, நம்ம வந்து மருமகளை தான் பலி கொடுக்கணும், இவங்க ஆக்சுவலி சாத்தானை கும்பிட்றவங்க, சாத்தானுக்கு பலி கொடுக்குறவங்க, இவங்க அப்படி பலி கொடுக்கல காலையிலுக்குள்ள அப்படின்னா இவங்க செத்துருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதை சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ நம்ம கண்டிப்பாக அந்த மருமகளை தான் கொன்னாகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம கிரேஸ் ஓடிட்டே இருக்கா. ஒரு ஸ்டேஜ்ல டென்ஷன் ஆயிடுறா. ஆயிட்டு என்ன பண்றா அப்படின்னா வந்துட்டு அந்த டைனிங் ஹால் இவங்க கூட்டு போனாங்களே அங்கேயே போறா. போயிட்டு தைரியமா எதிர்த்து போறானுன்னு முடிவு பண்ணிடுறா. ஸோ அங்கே கன்னு புல்லட்லாம் பார்த்துருப்பா இல்லையா, அது ஞாபகம் வந்து போய் எடுத்துக்கிறா. புல்லட்ஸ் கன்ஸ் எல்லாத்தையுமே எடுக்கிறா. எடுத்து லோட் பண்ணிட்டு அப்படியே நடந்து வரா. கண்ணாடியில் உருவம் தெரியுது, பார்க்கறா. அதாவது காலையில் கல்யாணம் பண்ணனவ இன்னைக்கு கிழிஞ்ச கல்யாண ட்ரெஸ்ஸு, காலில் ஒரு இத்து போன ஷூவு, கையில் நிறைய டூல்ஸ்ன்னு எப்படி இருந்தாலும் இப்படி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி அவளுக்கு ஃபீலிங்காக இருக்குது. இங்கே நம்ம அலெக்ஸ் என்ன பண்ணுறான்னா அந்த கேமரா ரூமில் போயிட்டு ஏதாவது கதவை திறக்க முடியுமா அப்படின்னு இவன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த கேப்லேயே இங்கே இவங்க எல்லாம் என்ன பேசுறாங்கன்னா அந்த பொண்ணை நம்மளால பிடிக்க முடியல, ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கேமராவை ஆன் பண்ணலாம், ஆன் பண்ணி அந்த பொண்ணை கண்டுபிடிக்கலாம் அப்படின்றாங்க. அப்போ டேனியலோட ஒய்ஃப் சொல்றா, இது வந்துட்டு நம்ம சடங்குக்கு எதிரானதா இல்லையா அப்படின்றாங்க. அப்போ அந்த குடும்ப தலைவர் என்ன சொல்றாங்கன்னா, என்ன எதிரானது, கன்ஸ் நம்ம யூஸ் பண்ணோமா, பாரம்பரியமான டூல்ஸாக யூஸ் பண்ணுறோம், கன்ஸ்லாம் வேற வேற அதான் நியூ மாடலாக வந்துகிட்டு இருக்கு, அதை எல்லாமே யூஸ் பண்ணுறோம்ல, நம்மளை பொறுத்த வரைக்கும் கொல்லணுங்கிறதான் நம்மளோட ட்ரெடிஷ்னல், அதை எப்படி கொன்னா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சிசிடிவி கேமராவை பார்த்தே வந்துட்டு நம்ம அவளை கண்டுபிடிச்சு கொல்லலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணுறாங்க. இங்கே தப்பிச்சு வந்த கிரேஸ் கிச்சனுக்கு வருவா. கிச்சன் டோரை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுவா. பட் அது ஓப்பன் ஆகவே ஆகாது. சரி ஓகே சுடலாம் அப்படின்னா அதில் புல்லட் இருக்காது. அதை லோட் பண்ணலான்னு பார்க்கும்போது கரெக்டாக ஒரு சர்வெண்ட் வந்துடும். வந்து டீ ஊற்றிட்டு இருப்பான். உடனே இவ புல்லட் ஒரு வழியாக இப்படி இப்படி இப்படின்னு போட்டுட்டு இருப்பான். அந்த சத்தத்துலேயே அவன் கண்டுபிடிச்சிருவான். அவன் கண்டுபிடிக்கவும் இவன் எந்திரிச்சு கரெக்டாக புல்லட்டை லோட் பண்ணி அவனை ஷூட் பண்ண போகும். அவன் சிரிப்பான். ஏன் அப்படின்னா வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு ஒரிஜினல் புல்லட்ஸ் கிடையாது, டூப்ளிகேட் அப்படிமா. உடனே வந்துட்டு அது ஒரிஜினல் கிடையாது, நீ ஊற்றி வச்ச டீ ஒரிஜினல் தானே, எடுத்து டீ ஜக்கை சுட சுட ஊற்றி வச்சிருந்த டீ ஜக்கை அவன் மூஞ்சிலே ஊற்றுவா. ஊற்றிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போகிறா. இங்கே இவங்கெல்லாம் கேமரா நோக்கி வர்றாங்க. பார்த்தா கேமராஸ் எல்லாம் ஆல்ரெடி ஆனா இருக்குது. என்னது அப்படின்ற மாதிரி உள்ளே ஓடி வராங்க. உள்ளே வந்து பார்த்தா நம்மளோட அலெக்ஸ் எல்லாத்தையும் போட்டு உடச்சிக்கிட்டு இருப்பான். அவன் உடச்சதுல எல்லா டோரும் வந்துட்டு ஓப்பன் ஆயிரும். டோர்ஸ் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அன்லாக் ஆகிடும். இங்கே மற்ற எல்லா சிஸ்டமும் கொலாப்ஸ் பண்ணி வச்சிருப்பான். என்னடா பண்ணி வச்சிருக்க, நம்மளோட கஷ்டம் உனக்கு தெரியாதா, ஏன் நீ இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி பிடிச்சி டேனியல் பேசிக்கிட்டே இருப்பான் அலெக்ஸ் கிட்ட. அப்போ என்ன பண்ணுவான் அப்படின்னா அலெக்ஸ் அப்பா பின்னாடியே வந்து அலெக்ஸோட மண்டையில ஒரு அடி போட்டு அவனை மயக்க வச்சிருவான். இங்கே கிரேஸ் ஒரு ஒரு பக்கமாக தப்பிச்சு போகிற தள்ளாவிட்டு இருப்பா. அப்போ ஒரு லிஃப்ட் இருக்கும். லிஃப்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே உள்ள ஒரு சர்வெண்ட் உட்காந்துட்டு இருப்பா. பயந்து போய் நீ பயப்படாத பயப்படாத நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்ற மாதிரி இவ சொல்லிக்கிட்டு இருப்பா. அப்போ அந்த சர்வெண்ட் என்ன பண்ணுவா அப்படின்னா வந்துட்டு நான் பிடிச்சிட்டேன் நான் பிடிச்சிட்டேன், அவள் இங்கே தான் இருக்கா இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லி அவள் கத்துவா. உடனே என்ன பண்ணுறதுனே தெரியாது கிரேஸுக்கு. உடனே என்ன பண்ணுவா அப்படின்னா வந்துட்டு அவள் அந்த லிஃப்ட் கதவுலேயே வச்சு அப்படியே வச்சு இழுத்து விட்டுருவா. அவள் தலை அந்த இதுலேயே மாட்டிக்கும், அந்த சர்வெண்ட்டோட தலை. இங்கே இவங்கெல்லாம் சத்தம் கேட்டு அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. பார்த்தா அவ செத்து கிடப்பான். அந்த தலைவர் டென்ஷன் ஆயிடுவாரு, குடும்ப தலைவர். என்ன நடந்துகிட்டு இருக்கு, பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி தமா துண்டு தயிர் சாதம் மாதிரி இருக்கு, ஆனால் நம்ம பிளான் எல்லாத்தையும் முறியடிச்சு அவள் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கா, நம்மளால அதை அவளை தடுக்க முடியல, என்னதான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு டென்ஷனாக கத்திட்டு இருப்பாரு. பத்தாவதுக்கு எல்லா டோரும் ஓப்பனாக இருக்கு. ஸோ அவள் எப்போ வேணாலும் தப்பிச்சு போயிடலாம், அதுக்குள்ள அவளை கண்டுபிடிச்சி போட்டு தள்ளணும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கிழவி என்ன சொல்லுதுன்னா வந்துட்டு அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நம்ம இவனை அலெக்ஸ் ஒழுங்கா மாற்றி ஆகணும், இவன் வந்துட்டு ஏன் இப்படிலாம் ஃபீல் பண்ணுறான் அவளுக்காக, இவன் தான் வந்துட்டு நம்மளோட அடுத்த ஜென்ரேஷன், இதை வழி நடத்தி போக போறவன், ஸோ இவனை முதல்ல மாற்றி ஆகணும் அப்படிலாம் பேசியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே ரூமுக்கு வெளியே இருந்து தான் நம்ம கிரேஸ் கேட்டுக்கிட்டு இருக்கா. கேட்டுட்டு டோரெல்லாம் திறந்துருக்குங்கிற கேட்டனால போறா. போய் ஏறி குதிச்சு கேட்டுக்கு வெளியே குதிச்சு கார்டன் கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கா. ஓடி போனால் அங்கே ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே தப்பிச்சு உள்ளே போறா. உள்ளே ஓடி போய் பார்த்தா அங்கே ஒரு குட்டி பையன் இருக்கான் பார்த்தீங்களா, தூங்கத்துலேருந்து எந்திரிச்சு வந்தான் பார்த்தீங்களா ஜார்ஜ், அவன் நின்றுட்டு இருக்கான். அவன்கிட்ட ப்ளீஸ் என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு சின்ன குழந்தை தான் நம்பி அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் வழக்கம் போல அந்த குடும்பத்தோட குடிச்சாத்தம் குணம் அதுக்கு இருக்கு. கையில் துப்பாக்கி வச்சிருக்கு, அதை எடுத்து கிரேஸ் சுடுது. அப்படியே அவ கையில் அது கட்டும் ஓட்ட இந்த பக்கம் சதையை பிச்சுட்டு போயிடும். அதுக்கப்புறம் அவ கோவம் வந்து மூஞ்சிலே ஒன்று விடுவா, வேற வழி இல்லாமல் அந்த பையன் மயங்கி விழுந்துருவான். அப்படின்ட்டு இவ திரும்பும்போது ஒரு ஆட்டுத்தலை மாதிரி தெரியும். அதை பார்த்து பயந்து இவ சுதாரிக்கிறதுக்குள்ள அண்டர் கிரவுண்ட் மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே விழுந்துருவா. அதுக்குள்ளே பார்த்தா ஃபுல்லாகவே டெட் பாடியாக தான் இருக்கும். பார்க்கவே ஒரு மாதிரி செம்ம கப்போட அருவருப்பாக அவளுக்கு வாந்தியே வந்துடும். எப்படியோ தப்பி தவறி கையில் வேற ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு வழியாக ஏற முடியாமல் அந்த ஏணியை பிடிச்சி ஏறி வருவா. ஏறி வரும்போது அந்த ஏணியை வந்துட்டு கீழே போய் விழுந்துரும். வேற வழியே இல்லாமல் கையை ரெண்டு கையை மேலே வச்சு தொங்கிட்டு இருப்பா. அதில் அந்த கையை குத்தி இருந்தது பார்த்தீங்களா, ஓட்டை விழுந்தது பார்த்தீங்களா கன் ஷாட்டில், அது கரெக்டாக போய் ஒரு ஆணியில் மாட்டிக்கும். அந்த ஆணி தான் வந்துட்டு அவள் பேலன்ஸே பண்ணிட்டு இருப்பா அந்த ஓட்டை வழியாக மாட்டி. அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ ரண வலியாக இருக்கும் அந்த வலின்னு. அதில் அப்படியே தப்பி தவறி ஒரு வழியாக கஷ்டப்பட்டு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அந்த சீன்லாம் பார்க்குற வேற மாதிரி இருக்கும். ரொம்பவே கஷ்டப்பட்டு வெளியே வந்துடுவா. வெளியே வந்துட்டு அவள் ட்ரெஸ்ஸை கிழிச்சு அந்த கை ஓட்டையாச்சு பார்த்தீங்களா, அதுக்கு அந்த ரத்தம் வராமல் மேற்கொண்டு ரத்தம் வராமல் இருக்கிறதுக்கு கட்டிக்கிட்டு இருக்கா. அங்கேருந்து வெளியே ஓடுவா. வெளியே ஒரு மெயின் கேட் இருக்கும், அதை நோக்கி ஓடிட்டு இருப்பா. இவ ஓடிக்கிட்டு இருக்கிறத வந்துட்டு மேலே வந்து அந்த டேனியல் ஒய்ஃப் இருக்கா இல்லையா, அவள் பார்த்துருவா. பார்த்துட்டு அந்த செக்யூரிட்டி போயிட்டு முதல்ல ஃபாலோ பண்ணிட்டு போய் அவளை பிடிக்கிற வழியை பாரு, நான் உள்ள போய் ஃபேமிலி கிட்ட சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவள் உள்ள போறா. இந்த செக்யூரிட்டி இவளை ஃபாலோ பண்ணிட்டு எவ்வளோ பிடிக்கிறக்கா போறா. இங்கே அந்த கிரில் இருக்குது பார்த்தீங்களா, அது ஓப்பன் பண்ண முடியாது. பட் ஒரு கம்பி லைட்டாக ஓப்பனாக இருக்கும். அதை கஷ்டப்பட்டு அப்படியே வளைப்பா. அந்த வழியோடையே வளைச்சி கிழிச்சு அந்த கேப்பில் பூந்து போவா. அப்போ கரெக்டாக அவள் ஷோல்டர்லாம் அந்த கம்பி அப்படியே கிழிச்சிரும், அவள் சதையை கிழிச்சு எடுக்கும். இருந்தாலும் எப்படியோ ஒரு வழியாக உள்ளேருந்து பூந்து வெளியே வருவா. வெளியே வந்து கரெக்டாக ஒரு வண்டி வரும். இவன் ஹெல்ப் கேட்பா. பட் அவன் நிறுத்த மாட்டானுங்க, போயிடுவாங்க. அடச்சே அப்படின்ற மாதிரி இருக்கும் கிரேஸுக்கு. ஏன்டா அப்படின்ற மாதிரி திட்டிட்டு வேற வழி இல்லாமல் காட்டுக்குள்ள ஓடுவா. இங்கே இவங்க எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. சீக்கிரம் ரெடி ஆகு, பொழுது விடிய போகுது, அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு அவளை பலி கொடுத்தாகணும், அதுக்கெல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. ஃபாலோ பண்ணிட்டு வந்த இவன் பார்த்துட்டான் இல்லையா சர்வெண்ட்டு, பார்த்துட்டு அவளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா. டென்ஷனான கிரேஸ் என்ன பண்ணுறா அப்படின்னா மேலே ஏறி உட்காந்து அவனை போட்டு நல்லா குத்து குத்துன்னு குத்திட்டு அவன் காரில் தான் வந்திருப்பான். அந்த காருக்குள்ளே ஏறா. பட் அது ரிமோட் கண்ட்ரோலால் ஆக்டிவேட் ஆகிருக்காரு. ஸோ அவனோட அந்த சர்வெண்ட்டோட இது இல்லாமல் போகாது. ஸோ என்ன பண்ணுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த சர்வெண்ட் வரான். கண்ணாடியை உடச்சி ஒரு மயக்க ஊசி மாதிரி இருக்கும், அந்த ஊசி அவளுக்கு செலுத்துறான். செலுத்தி அவன் மயக்கமாயிடுறா. உடனே அவன் காரில் ஏறிட்டு வீடியோ கால் பண்ணுறான் வீட்டுக்கு. வீடியோ கால் பண்ணிட்டு அவன் என்கிட்ட மாட்டிக்கிட்டா, அவன் மயக்கத்தில் இருக்கா, அவளை நான் கூட்டிட்டு தான் வந்துட்டு இருக்கேன், நீங்கள் பலி கொடுக்குறக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணுங்க அப்படின்றாங்க. இங்கே இதுக்கு அப்படியே ஆவலாக இருக்கு. இவன் பேசிட்டு இருக்கும்போதே எனக்கு மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சிருவா கேஸ். எந்திரிச்சு அவனை போட்டு அடி அடின்னு அடிப்பா. அப்போ கார் வந்துட்டு ஒரு மாதிரி ட்விஸ்ட் ஆகிடும், அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு போய் கீழே விழுகும். அந்த ஆக்சிடென்ட்லேருந்து தப்பிச்சு கிரேஸ் வெளியே வருவா. ஒரு வழியாக பொழைச்சோம் கிழச்சோன்னு வெளியே வந்து பார்த்தா அடுத்து கரெக்டாக டேனியலும் வந்துருவா அந்த இடத்துக்கு. இவளுக்கு ஐயோன்ற மாதிரி இருக்கும். பேசுவா, எனக்கு தெரியும் டேனியல் நீ என்னை கொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும், எனக்கு நம்பிக்கை இருக்கும் மேலே அப்படிம்பா. பட் நான் என்ன பண்ணுறது கிரேஸ், எனக்கு வேறு வழி இல்லை, என்னோட குடும்பத்தோட சம்பிரதாயத்தை என்னால் மீற முடியாது அப்படின்னு பேசிட்டே வந்துட்டு கண்ணோட பின்னாடி பக்கத்து திரும்பி அவளை போட்டு அடிப்பான். அடிச்சோன்னே அவன் மயக்கம் விழுந்துருவா. கண்ணை முழிச்சு பாப்பா. முழிச்சு பார்த்தா ஒரு டேபிளில் பலி கொடுக்குற டேபிளில் படுக்க வச்சிருப்பாங்க. இவங்க எல்லாருமே ரெடியாக இருப்பாங்க. சீக்கிரம் ரெடியாங்க, பொழுது விடிய போது இவளை பலி கொடுக்கணும் அப்படின்றாங்க. எல்லாருமே அந்த பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு காஸ்டியூம் மாதிரி போட்டு ஏதோ ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு மந்திரம்லாம் சொல்லணும்னு ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு கரெக்டாக கத்தி எடுத்து அவங்க குத்தலான்னு போகும்போது எல்லார் வாயிலிருந்து ரத்தமாக வரும். ரத்தம் வந்து எடுப்பாங்க. ஆக்சுவலி இது யார் பண்ணியிருக்கா அப்படின்னா வந்துட்டு டேனியல் தான் பண்ணியிருப்பான். டேனியலுக்கு இந்த இதில் விருப்பமே இல்லையா, ஸோ அதனால தான் அவன் இந்த எல்லாத்துக்கும் குடிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு கலந்து கொடுத்துருப்பான். கொடுத்துட்டு இவளை கூட்டிட்டு இங்கிட்டு ஓடி வர்றான். ஓடி வரும்போது டேனியலோட ஒய்ஃப் இருக்கா இல்லையா, அவன் நீ தான் இந்த வேலையை பண்ணியிருக்க இல்லையா, அப்போ நீ தான் இதுக்கு காரணம் அப்படின்னு கண் எடுத்து அவன் கழுத்துலேயே சுட்டுறான். கழுத்துலேருந்து ரத்தமாக போய்கிட்டு இருக்கு. அவன் என்ன சொல்றான்னா, இங்கேருந்து ஓடு, எப்படியாவது ஓடி தப்பிச்சு போயிரு கிரேஸ் அப்படின்றான். இவளும் அந்த பக்கம் ஓடி வர்றா. அவ ஓடி தப்பிச்சு போலான்னு ஓடி போறா. இங்கே இவங்க எல்லாரும் ரெடி ஆகுறாங்க. அப்போ அந்த தலைவன் இருக்கான் இல்லையா, அவன் குடும்ப தலைவன், அவன் வருவான். வந்துட்டு பேசிட்டு இருப்பான். நான் சொல்றதை கேளு கிரேஸ், நான் சொல்றதை கேளு அப்படின்ற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருப்பான். டென்ஷனாக அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் வாயிலே அந்த விளக்கு மாதிரி ஒன்று இருக்கும், அதை எடுத்து அடிப்பா. அடிச்சு தூக்கி போடுவான். அங்கே அந்த ஸ்க்ரீனில் பட்டு அந்த நெருப்பு பற்ற ஆரம்பிச்சிடும். இந்த பக்கம் இன்னொரு ரூம் ஓடி வர்றான். அங்கே அலெக்ஸோட அம்மா இருப்பாங்க. அவங்க இவளை பிடிக்க வர்றாங்க. டென்ஷனாக இவ அவங்களே போட்டு குத்து குத்துன்னு குத்தி சாகடிக்கிறான். இந்த கேப்பில் என்ன ஆகும் அப்படின்னா, அலெக்ஸ் தப்பிச்சு வந்துருவான். அவன் கை கட்டெல்லாம் அவுத்துட்டு தப்பிச்சு இங்கே வந்து பார்த்தா டேனியல் செத்து கிடப்பான். அடுத்து போய் பார்த்தா அவங்க அம்மாவும் அவர் ரூமில் செத்து கிடப்பா. அதை பார்த்து இவன் கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவான். டென்ஷன் ஆகிட்டு கிரேஸ் கிட்ட போகிறான். கிரேஸ் கிட்ட போயிட்டு இவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமேல் கிரேஸ் இவனோட வாழ போகிறது இல்லை அப்படின்ட்டு. அதனால என்ன பண்ணுறான்னா, சாரி கிரேஸ் அப்படின்ற மாதிரி சமாதானமாக பேசுகிற மாதிரி போயிட்டு அவளை நல்லா இறுக்கமாக பிடிச்சிடறான். பிடிச்சிட்டு எல்லாரும் வாங்க வாங்க, இங்கே தான் இருக்கா, இங்கே தான் இருக்கா அப்படின்றாங்க. மறுபடியும் அதே பலி கொடுக்குற டேபிளில் போய் அவளை படுக்க வைக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ தான் கொல்லணும் அவளை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அலெக்ஸ் கிட்ட. அலெக்ஸும் வந்துட்டு அந்த குடும்பத்தோட வாரிசு இல்லையா, அவனும் தைரியமாக அவன் கொல்றக்காக கத்தி எடுத்துட்டு குத்த போகிறான். அந்த செகண்ட் என்ன பண்ணுறான் அப்படின்னா வந்துட்டு அவள் கத்தி அவள் முழு பலத்தையும் பயன்படுத்தி நவுந்துப்பா. நவுந்த உடனே அது ஷோல்டரில் குத்திரும். அந்த கத்தி அவளோட ஷோல்டரில் இறங்கிரும். உடனே எந்திரிச்சு ஷோல்டரில் குத்தி அந்த கத்தியை பிடுங்கிட்டு எல்லாரையும் சுற்றி மிரட்டுறா. மிரட்டும் போது மிரட்டுறா, எல்லாத்தையும் மிரட்டிட்டு இருக்கா. இவங்க பார்க்கும்போது ஸ்க்ரீன் விலைக்கு பார்த்தா பொழுது விடிஞ்சிருச்சு. அப்போ தான் சொல்கிறாங்க, அப்போ இவங்க இத்தனை நாள் சொன்ன சாங்கியெல்லாம் பொய்யா, அப்போ எதுவுமே இல்லையா, நமக்கு எதுவுமே ஆகலையே அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது அந்த கிளவி அவளை வெட்ட வருவா கோடாலி எடுத்துட்டு. அப்போ கரெக்டாக வெடிக்க ஆரம்பிப்பா. அப்படியே ஒரு ஒருத்தரும் அப்படியே வெடிச்சு வெடிச்சு சாவாங்க. கடைசியாக வந்துட்டு அலெக்ஸ் மட்டும் தான் மிச்சம் இருப்பான். அவன் போயிட்டு கிரேஸ் கிட்ட என்ன சொல்லுவான்னா வந்துட்டு, சாரி கிரேஸ், சாரி கிரேஸ், இவங்க தான் என்ன அப்படிலாம் டைவர்ட் பண்ணிட்டாங்க, நான் அப்படி கிடையாது, நான் இன்னும் உன்னுல தான் லவ் பண்ணுறேன் அப்படின்லாம் சமாளிப்பேன். கிரேஸ் என்ன பண்ணுவா அப்படின்னா வந்துட்டு அழகாக அவள் ரிங்கை கழட்டிட்டு எனக்கு டைவர்ஸ் வேணும், நீ எனக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி அந்த ரிங்கை தூக்கி போடுவா. போட்டோன்னே அவனும் வெடிச்சு செத்து போயிடுவான். அந்த நெருப்பு பகைய ஆரம்பிச்சது பார்த்தீங்களா, அது எரிய ஆரம்பிக்கும். அப்படியே அந்த குடும்பத்தோட அந்த மூதாதையர் அந்த இதில் தெரியிற மாதிரி இருக்கும். அவனும் பற்றி எரியற மாதிரி இருப்பான். போய் தொலைங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிரேஸ் வெளியே வந்து உட்காந்துருவா. போலீஸ் எல்லாம் வந்துருவாங்க. தீயணைப்பு துறையில அதை அணைக்கிறக்காக இது பண்ணிட்டு இருக்காங்க. புது பொண்ணு அப்படியே ரத்த கலரையா வெளியே உட்காந்து அப்படியே தம் அடிப்பா. அதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க.
சடங்கு சடங்குன்னு சொன்னானுங்க, ஆனால் இப்படி ஒரு சடங்கு இருக்குன்னு யாருமே எதிர்பார்க்கலங்க. உயிர் பலி கொடுக்கறதெல்லாம் ஒரு சடங்காடா அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த படத்தை இதோட முடிக்கிறாங்க. ரொம்பவே த்ரில்லிங்கான ஒரு படம் தான். முடிஞ்சால் போய் நேரில் பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு பிடிக்கும். நான் மறுபடியும் வேற ஒரு படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நான் மறுபடியும் வேற ஒரு படத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.